டேய் டேய், உங்களுக்கு வீட்டுக்குள்ள இருந்து ஐஸ்கிரீம் குடிக்க முடியாதா? இப்படி வெளியில படம் காட்டிட்டு இருக்கிறிய, வீட்டுக்குள்ள போங்கடா. சரிம்மா. சரி, நம்ம இனி இதுல இருப்போம். இப்படி வெளியில இருந்து ஐஸ்கிரீம் குடிச்சா அழகா தான் இருக்கு. மேங்கோ ஐஸ்னா சும்மாவா? என்ன அருமையா இருக்கு. என்னாச்சு? இந்த பிள்ளை எதுக்கு இப்படி கத்துது? என்னாச்சுடா? எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி கத்திட்டு வாரியா? அம்மா, நீங்க ஓடி வாங்க, வீட்டுக்குள்ள வந்து பாருங்க என்ன இருக்குதுன்னு. என்னடா இருக்கு? அம்மா, நீங்க உள்ள வாங்க, நீங்களே வந்து பாருங்க என்னதுன்னு. டேய் மோனே, என்னதுன்னு சொல்லு. எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு, சொல்லு. நீங்களே வந்து பாருங்க. ஐய கடவுளே, என்னதுன்னு தெரியல, இது சொல்லவும் மாட்டேங்குது. வீட்ல பாம்பு என்னது வந்துட்டோ? டேய் மோனே, என்னதுடா? என்ன வீட்டுக்கு வந்துச்சு? அம்மா, அங்க பாருங்க. கோழி. இது யாருக்கு கோழி? இது எப்படி வீட்டுக்குள்ள வந்து? டேய், கோழி எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு? அம்மா, இவாதான் அம்மா காசு எடுத்துட்டு வரும்போது கதவை திறந்து போட்டுட்டு வந்திருக்கா. அதனால தான் கோழி வீட்டுக்குள்ள வந்துட்டு. கனி, உனக்கு கதவு பூட்டிட்டு வர தெரியாதா? அம்மா, நான் மறந்து வந்துட்டேம்மா. இந்த சின்ன வயசுலயே உங்களுக்கு மறதி. இது யாருக்கு கோழியா இருக்கான்? முட்டை எதுவும் கிடக்குவா இருக்குமோ? அதான் வீட்டுக்குள்ள வந்து இருக்கோ. பாப்போம். பா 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 பா. ஏ கோழி, இங்க வா. இது யாருக்கு கோழின்னு தெரியல, நல்ல கனமா இருக்கு. முட்டை கிடக்கோ? ஆமா, முட்டை கிடக்கு. டேய் மோனே, இந்த கோழியை கொண்டு அந்த கூட்டுல அடைச்சு போடு மோனே. கோழிக்கு முட்டை கிடக்கு பாத்துக்க. எம்மா, ஆனா இது நம்ம கோழி இல்லல்ல, எதுக்கு நம்ம கூட்டுல அடைக்கணும்? டேய், சொன்னதை கேளு, கொண்டு போய் கூட்டுல அட. ஆமாம்மா, இது நம்ம கோழி இல்ல, இது வேற யாருக்கோ கோழி. எடி, நீ இன்னைக்கு புக் எடுத்தியா? ஒன்னாவது படிச்சியா? போ, போய் படிப்போ. ஆ சரிம்மா. டேய், நீ இந்த கோழியை கொண்டு கூட்டுல அட. ஆ சரிம்மா.
அமுதாக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன ஐஸு?
ஏக்கா, நம்ம கோழியை போய் அவன்கிட்ட கேட்டா அவன் தரமாட்டான். அதனால நான் இந்த காம்பவுண்ட் வழியை எத்தி பாக்கேன். கோழி நிற்குதுன்னா பிடிச்சிட்டு வந்துடுறேன், சரியா?
வேண்டாம்மா, காம்பவுண்ட் ஒன்று எத்தி சாடி ஒன்றும் பிடிக்காண்டா. அவன்கிட்ட போய் கேட்போம். இனிமே கோழி இங்கே வராது, இந்த ஒரு தடையை மன்னிச்சிருப்போன்னு போய் கேட்டு வாங்கிட்டு வருவோம்.
லூஸ் ஆகா நீங்க. அவன் தான் இனி கோழி வந்தா தரமாட்டேன்ல சொன்னான். அவன்கிட்ட போய் நீங்க கெஞ்ச போறீங்களா? நீங்க சும்மா இருங்க, நான் இந்த காம்பவுண்ட் வழியை எத்தி பாக்கேன். கோழி என்ன போய் பிடிச்சிட்டு வரேன். அவன்கிட்ட நீங்க போய் கேட்டு அவன் தரலன்னா என்ன பண்ணது?
அப்படியா சொல்லியா? சரி மணி, இந்த காம்பவுண்ட் வழியே எத்தி பாரு, கோழி எங்கே நிற்குவான்னு.
அப்படி சொல்லுங்க. இது புத்திசாலித்தனம். இது இல்லாம அவன்கிட்ட போய் கேட்க போறாவலாம். நான் போய் பாக்கேன்.
ஐயே, இது சாந்திலா? இவ எதுக்கு இப்படி ஓடியா? ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? ஏய் சாந்தி, எதுக்கு இப்படி ஓடியான்னு தெரியலையே. ஏய் சாந்தி நில்லு. என்ன ஓட்டம் ஓடியாமா? ஏதோ பிரச்சனைன்னு தான் நினைக்கேன், அதான் இப்படி ஓடியா. நம்மளும் ஓடி போய் பாப்போம். ஐசு,
எக்கோ யாரோ கூப்பிட்டா போல இருக்கலா.
யாரும் இல்லம்மா, நீ சீக்கிரம் பாரு.
சரிம்மா பாக்கேன். எம்மா
ஐசு கோழி நிக்குவாமா?
இருங்க, பாத்துட்டு தானே இருக்கேன்.
ஐசு கோழி நிக்குவா?
எம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க, தேடிட்டு தானே இருக்கேன்.
எவ்வளவு நேரம் தேடிட்டு இருக்கா? எனக்கு எட்டாதுமா, எட்டுச்சுன்னா நானே குதிச்சு கோழியை போய் பிடிச்சிட்டு இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிருப்பேன்.
ஓ அப்படியா, உங்களுக்கு எட்டாது தானே? வாங்க நான் உங்களை தூக்கி மேல விடியே, நீங்க போய் சாடி கோழியை பிடிச்சிட்டு வாங்க.
ஐஸ் ஐஸ் விட்டுரு ஐஸ், நான் சும்மா தான் சொன்னேன், நான் யாரிட மாட்டேன், என்ன விட்டுரு, நீயே பாரு.
அந்த பயம் இருக்கட்டும். ஆளை பாக்கலையா, அரை அடி இருந்துட்டு இவ காம்பவுண்ட் ஏறி சாட போறாங்களாம்.
சரிம்மா, நீயே போய் பாரு.
அமுதாக்கா, இங்க இருந்து பார்த்தா குவாலி நிக்கிறது தெரியல. நான் உள்ள போய் தேடிட்டு வாரேன், குவாலி நின்னா பிடிச்சிட்டு வாரேன்னா.
சரிம்மா சரி, பாத்து யாரு?
ஆ சரிக்கா.
எம்மா,
ஐயோ எரும மாடுவ, தள்ளி போங்க.
ஐயோ அம்மா, எம்மா எப்படி சம்பிட்டா?
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு இப்படி வந்து மேல விழுறிய?
யாராவது என்ன தூக்கி விடுங்க. இவி இப்ப எதுக்கு வந்தாவ? சாந்தி கைய பிடிச்சு கொஞ்சம் தூக்கி விடு. எம்மா முதுகு உடஞ்சி. எதுக்கு இப்ப இப்படி முறைச்சிட்டு நிக்கியா?
இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஓடி வந்திய?
ஆமாம்மா, என்னாச்சு? எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஓடி வாரியா? எக்கோ, நான் உங்கள்கிட்ட நானும் வாரேன்னு தானே சொன்னேன், அதுக்குள்ள நீங்க என்ன விட்டுட்டு வந்துட்டிய? ஆமா, நீங்க எதுக்கு இப்ப ஓடி வந்திய? நான் நீ ஓடினதை பார்த்துட்டு ஏதோ பிரச்சனை போல, என்ன பிரச்சனைன்னு பாக்குறதுக்கு நானும் ஓடியே வந்தேன். ஆமா அமுதாக்கா, எதுக்கு இப்ப எல்லாரும் இங்க நிக்கிறிய? எனக்கு ஒரு குவாலிய காணலாமா, அதை தேடி நாங்க இங்க வந்தோம். ஐயே அப்படியா? என்ன கோழிக்கா? பொட கோழியா சேவ கோழியா? பொட கோழி பாத்துக்க, ஞாத்த முட்டை எடுத்தேன்.
சரி நீங்க எங்க பேசிட்டு நில்லுங்க, நான் உள்ள போய் பார்த்துட்டு வாரேன்.
ஆ சரி சரி, நாங்க எங்கேயும் போக மாட்டோம், இங்க தான் நிப்போம்.
ஏக்கா நீங்க ரெண்டு பேரும் வாரியலா? நம்ம மூணு பேரும் போய் தேடுவோம்.
நான் வரலாமா? இந்த சாரியை கட்டிட்டு நான் எல்லாம் மேலே ஏறிட மாட்டேன், நீயே போய் தேடு, நாங்க இங்க நிக்கோம். ஆமா ஐசு, இந்த சுடிதாரை போட்டு நானும் மேலே ஏறிட மாட்டேன், நீயே போ.
சரி அப்ப நானே போறேன்.
ஃபர்ஸ்ட் யாராவது இருக்காவளான்னு பாப்போம். யாரும் இல்ல, குதிச்சிருவோம். அம்மா, இங்க எவ்வளவு தக்காளி நிக்குது. சரி சரி, நம்ம கோழியை தேடுவோம்.
அமுதாக்கா, ஐஸ தேட விட்டுருக்கியா? அவளுக்கு கோழி எந்த கோழின்னு தெரியுமா? ஆமாம்மா, நான் அவள்கிட்ட சொன்னேன், கருப்பு கலர் கோழின்னு சொல்லி தான் விட்டுருக்கேன், அவளுக்கு தெரியும். ஐயா கடவுளே, அப்ப அந்த கருத்து கோழி இவியலுக்குள்ளதோ? சே, நானும் முட்டை கிடக்குன்னு தெரியாம கூட்டுக்குள்ள அடைச்சிட்டேனே. சே, இவிய கோழியா? என்னம்மா சுந்தரி, என்னதோ யோசிச்சுட்டு இருக்கா? அந்த கருத்த கோழியை நீ பாத்தியா? உங்க வீட்டுக்கு என்னதோ வந்துச்சா? ஐயோ இல்லக்கா, கருத்த கோழி அப்படி ஒரு கோழியை நான் பார்க்கல, பாத்துடுங்க. என் வீட்டுக்கு எல்லாம் வரல. ம் சரிம்மா, ஒரே கவலையா இருக்கு, டெய்லி முட்டை போட கோழி பாத்துக்க. ஐயே, ஒரு கோழிக்கா போய் நீங்க இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கிறிய? முட்டை போட்ட உடனே திறந்து விட போறேன். என்னக்கா சொல்லுறிய? முட்டை போட்ட உடனே திறந்து விடுவியலா? அப்ப அந்த கோழிய நீங்களும் அடைச்சு போட்டிருக்கிறிய? ஐயே, உளறிட்டோமோ? ஆமா, அடுத்த வேளை கோழிய அடைச்சு போட்டு முட்டை எடுக்கிறது தான் என் வேலை. எனக்கு வேற வேலை இல்ல பத்தியா? நான் எதுக்கு அவிய கோழிய பிடிச்சு போட போறேன்? இல்லக்கோ, என் காதுல அப்படிதான் கேட்டுச்சு. நான் அதான் நினைச்சேன், நீங்க எல்லாம் அப்படி செய்ய மாட்டியே, நீங்க எல்லாம் நல்ல டீசென்டான ஆளுல. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டு, கையெடு. எம்மா, கொஞ்சம் விட்டா இவியல்ட்ட மாட்டிருப்போம்.
அமுதாக்கா, ஏ அமுதாக்கா, அக்கா நான் தான்க்கா, நான் தான்.
எம்மா, எதுக்கு இப்ப இப்படி வந்து காதுல வந்து கூப்பிட்டுட்டு இருக்கா? பயந்துட்டேன். கோழி கிடைச்சா?
இங்க நிக்குதுக்கோ.
அப்படியா? அப்ப போய் பிடிச்சிட்டு வா சீக்கிரம், அவன் வந்துடாம.
எக்கா குவாலி இல்ல, நிறைய தக்காளி இங்க நிக்கும், அதை சொல்லதுக்கு தான் வந்தேன்.
என்ன ஐசு, தக்காளியா?
ஆமாக்கா, மலை போல தக்காளி நிக்குது பாத்துடுங்க.
அப்ப ஐசு கொஞ்சம் தக்காளி பறிச்சிட்டு வந்துரு வரும்போது. ஆமா ஐசு, எனக்கும் கொஞ்சம் தக்காளி பறிச்சிட்டு வா. நீங்க ரெண்டு பேரும் இப்ப சும்மா இருப்பியாளா? ஐசு, நீ கோழி இருக்குன்னா மட்டும் பிடிச்சிட்டு வா, இல்லனா வா வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிக்கோ சரிக்கோ, நான் பாத்துட்டு வரேன்.
சாந்தி, இந்த அமுதாக்களை பத்தியா? அவ்விய காரியம் நடக்கணும்னா என்ன நிலை நிக்காவ பத்தியா? கோழி கோழின்னு தான் நிக்காவம்மா. ஆமாக்கா, நானும் பார்த்தேன், சரியான ஆளாதான் இருக்காவ. சரி சரி, நான் மெதுவா காம்பவுண்டுக்குள்ள போய் அஞ்சாறு தக்காளி பறிச்சுட்டு வந்துடுறேன்னு. அக்கா, அப்ப நானு? நீ இங்கேயே நில்லு, நீ தான் அந்த சுடிதார் போட்டு மேலே ஏற முடியாதுன்னு தானே சொன்னா, அப்புறம் எதுக்கு நானு நானுன்னு சொல்லிட்டு இருக்கா? நீங்க நில்லு, எவனாவது வாரானான்னு பாரு, நான் உள்ள போய் பறிச்சுட்டு வாரேன். சரியான ஆளாதாமா இருக்காவ. சேலைய கட்டியிருக்கே, மேலே ஏற முடியாது, கோழியை தேட முடியாதுன்னு எல்லாம் சொன்னாவ. இப்ப தக்காளின்னு சொன்ன உடனே அவியலால ஏற முடியும் போல. என்ன ஏதாவது சொன்னியோ? ஒன்னும் இல்லக்கோ, சாரியை கட்டிட்டு காம்பவுண்டுக்கு மேல ஏற முடியாதுன்னு சொன்னியல்ல, அதான் யோசிச்சு பார்த்தேன். ஆ சரி சரி, என்ன நீ இந்த காம்பவுண்ட்ல தூக்கி விடு. எக்கோ நானும் வாரேங்கோ, நானும் ஒரு அஞ்சாறு தக்காளிய பறிக்கேனே. சரி சரி, முதல்ல நீ என்ன ஏத்தி விடு. ஆ சரிக்கா. என்ன சுந்தரி, நீயும் கோழியை தடியா போறா? அக்கா, தக்காளி பறிக்க போறேன்னு சொன்னா இவிய கோவப்படுவாவ, கோழி தேடி போறேனே சொல்லிருங்க.
ஆமாக்கா, உங்க மூஞ்ச பார்த்தா பாவமா இருக்கு, என்ன கவலையா இருக்கிறியா? நானும் போய் பார்த்துட்டு வரேன்னா. சரிம்மா, பார்த்துப்பா, கீழே விழுந்து கிடந்துறாத. அதெல்லாம் விழ மாட்டேங்க்கா. எக்கோ நானும் வாரேன்க்கா. நீ ஒன்னும் வராண்டா, நீ இங்கே நில்லு, நான் மட்டும் போறேன். எல்லாரும் போனா மாட்டிடுவோம், சரியா? ஆனாலும் இந்த சுருட்டு சரியான ஆளு. ஐசு, கைய கொஞ்சம் பிடி.
ஏக்கா நீங்க இப்ப எதுக்கு வாரியா? சாரியை கட்டிட்டு யார முடியாதுன்னு சொன்னியா?
நீ ஒத்தையில இருந்து தேடியால, அதனால நம்மளும் தேடுவோன்னு வந்தேன். கைய பிடி.
கை என்ன, உங்களுக்கு என் காலையே நான் கொடுப்பேன். இந்தாங்க அப்படிங்க.
எம்மா
அக்கா நான் இந்த பக்கம் எல்லாம் தேடினேன், கிடைக்கல. நான் இனி கூட்டுல போய் பாக்கேன் இருக்குதான்னு. நீங்க அந்த பக்கமா போய் தேடுங்க என்ன.
ஆ சரி சரி, நான் இந்த பக்கமா தேடி, நீ அங்க போய் தேடு போ. ஐயோ எவ்வளவு தக்காளி இருக்கு, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடும். ஒரு மாசத்துக்கு தக்காளி வாங்காண்டா.
என்ன நாத்த அடிக்கு இந்த குவாலி கூடு.
இந்த சுருட்டை நம்ப முடியாது. நம்மளையே போய் அஞ்சாறு தக்காளி பறிப்போம். அவ தக்காளி தருவேன்னு சொல்லுவா, தரமாட்டா. நம்மளையே போயிடுவோம். அமுதாக்கா, நானும் போய் கோழியை தேடி என்ன, எனக்கு இதுலயே நின்றுட்டு சிறையா இருக்கு பார்த்துடுங்க. அப்படியாம்மா? சரி, அப்ப நீயும் போ. கடவுளே, எவ்வளவு தக்காளி நிக்குது. படபடன்னு எல்லாத்தையும் பறிச்சிரும். ஏ அம்மா, ஐயோ நான் உங்க மேலேயா வந்து விழுந்தேன். தக்காளிய பறிச்சுட்டு போய் தக்காளி சட்னி வச்சு சாப்பிடலான்னு பார்த்தா இன்னைக்கு நம்மள தக்காளி சட்னி ஆக்கிருவாவ போல. சாரிக்கா சாரிக்கா, கையை கொடுங்க, நான் உங்களை தூக்கி விடுவேன். கையை கொடுங்கக்கா, தூக்கி விடுவேன். கையை விடு. ஏன்க்கா கோவமாக்கா? ஏ அலப்பற, நான் தான் சொன்னேன்ல தக்காளி நான் பறிச்சுட்டு வரேன், அப்புறம் எதுக்கு நீ வந்தா? இல்லக்கா, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்தான் நான் வந்தேன். வாசியில கிடைச்சுனா ஒன்னே விட மாட்டாமா. சரி சரி வா, வந்து படபடன்னு பறி. எக்கா நான் தக்காளி எல்லாம் பறிச்சு எதுல போடுறதுக்கு? ஆ எனக்கு தலையில போடு. எக்கா ஏன்க்கா இப்படி கோவப்படுறிய? நானும் தக்காளி பறிக்க வந்துட்டேன்னா. அங்க ஏதாவது பாத்திரம் ஏதாவது கிடக்கான்னு போய் பாரு. சும்மா நை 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 நைன்னு எல்லாம் நம்மள்ட்டே கேட்டுட்டு இருப்பாமா. எம்மா இந்த சுருட்டுக்கு சரியான பொறாமம்மா. எல்லா தக்காளியும் பறிச்சுட்டு போயிடலாம் நினைச்சா போல. நம்ம வந்த உடனே என்ன கோவம் வருது. இங்க ஒரு பாத்திரம் கிடக்கு, இதை எடுத்துருவோம். சுந்தரி அக்கா, எவ்வளோ தக்காளி நட்டு விட்டுருக்கான் பத்தியாளா? ஆமா, என் வீட்லயே நான் நட்டேன் பாத்துக்க, ஒரு தக்காளி வரல. ஏக்கா அவன் நல்லா தண்ணி எல்லாம் ஊத்தி உரம் எல்லாம் வைப்பானா இருக்காங்க்கா. நீங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டியல. ரொம்ப நீட்டாத என்ன, நீ கண்டியா நான் தண்ணி ஊத்தாதத? வந்துட்டா குறை சொல்லதுக்கு.
ஐயா கடவுளே, கோழியை தேடி போனதோட காணல. ஒரு கோழியை தேடி மூணு போச்சு, மூணையும் காணல. பேசாம அவன்கிட்டயே போய் நம்ம கேட்டிருக்கலாம். இதோட நம்பி இவ்வளோ நேரம் நேரத்தை வேஸ்ட் ஆக்குனதான் மிச்சம். சாந்தி வா போவோம், ரொம்ப நேரம் இருந்தா அவன் வந்துருவான், போயிரும் வா. எக்கோ நீங்க எவ்வளோ பறிச்சு வச்சிருக்கிறிய? நான் கொஞ்சம் தான் பறிச்சேன்க்கா, என்ன ஒரு ரெண்டு மூணுன்னு பறிச்சுட்டு வாரேன். நில்லுங்க, போயிடாதுங்க. நான் உனக்கு இதுல இருந்து தரலாமா? வா போவோம், யாராவது வந்துட போறாவ. அப்படியா சொல்லுறிய? சரிக்கா போவோம். எக்கா உண்மையா எனக்கு தருவிய தானே? ஏமா தரலாமா போ. எக்கா ஐசிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோம். அவ வருவாவா, நம்ம போயிருவோம். எக்கா நீங்க இப்ப என்ன தூக்கி விடுங்க, நான் மேலே ஏறிட்டு உங்க கையை பிடிக்கேன், என் கையை பிடிச்சிட்டு வந்துருங்க. உங்களை நம்ப முடியாது, நீங்க மொத மாதிரி என்ன விட்டுட்டு போயிருவிய. இல்ல இல்ல, இந்த வாட்டி நான் அப்படி பண்ண மாட்டேன், நீ முதல்ல என்ன தூக்கி விடு. சரி தூக்கி விடி, வாங்க. எக்கா அந்த தக்காளியை ஃபர்ஸ்ட் கீழே இறக்கி வைங்க, உங்களை ஏத்திட்டு நான் தக்காளியை தாரேன். இல்ல இல்ல, தக்காளி நானே வைக்கேன், நீ என்ன தூக்கி விட்டா போதும். ஏக்கா நீங்க இப்படி கையில தக்காளியை வச்சிட்டு இருந்தா நான் உங்களை எப்படிக்கா தூக்குவேன்? போதுமா? இப்ப தூக்கு. <laughs> சரிக்கா. எக்கோ இருங்க, நானும் வாரேன், இந்த தக்காளி எடுத்துட்டு வாரேன். சரி சரி சீக்கிரம் வா. நீங்க எல்லாம் யாரு? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எங்க வீட்ல? நீங்க யாரு? எதுக்கு எங்க தக்காளி எல்லாம் பறிச்சிட்டு போறிய? இப்ப எங்க அப்பாட்ட சொல்லி கொடுக்கேன். அப்பா அப்பா. எக்கா என்ன விட்டுட்டு நீங்க எங்க போறிய? போவாதுங்க. சாந்தி காலை விடு, அவன் இப்ப வந்துருவான், காலை விடு நீ. அப்பா அம்மா. யாருகிட்ட நான் மட்டும் மாட்டணுமா? ஆனா நீ எல்லாம் சரியான ஆள் என்ன? இருங்க, எங்க அப்பாவை நான் இப்ப போய் கூட்டிட்டு வாரேன். எக்கா நம்ம இப்ப எப்படி போறதுக்கா? எனக்கு வாயிலிருந்து ஏதாவது கேட்டுறாத. ஐச கூப்பிடு. ஐசு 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 ஓடி வாடோய்.
என்னக்கா கோழி கிடைச்சா? என்னது இது, அவ்வளவு தக்காளியும் பறிச்சு வச்சிருக்கிறியா? கோழி தடலியா நீங்க?
ஐசு இப்ப பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, வா நம்ம போயிருவோம். சகாயத்துக்கு மொவ வந்து பாத்துட்டா. ஆமா ஐசு, இப்ப அவளுக்கு அப்பாவை கூட போயிருக்கா, வா நம்ம போயிருவோம்.
என்னக்கா சொல்லுறியா? நான் இப்ப எதுக்கு பயப்படணும்? நான் கோழியை தேடி தானே வந்தேன், எவன் வந்தாலும் பாத்துடலாம்.
ஏ ஐசு இங்க பாரு, அவ்வளவு தக்காளி நாங்க பறிச்சு வச்சிட்டோம். அவன் பார்த்தா இப்ப எங்களை சும்மா விட மாட்டான்.
உங்களை இப்ப யார் இந்த தக்காளி எல்லாம் பறிக்க சொன்னது?
கோவப்படாத ஐசு, எப்படியாவது எங்களை மேலே ஏத்தி விட்டுரு, அவன் இப்ப வந்துருவான்.
ம், உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு வாங்க.
இருமா ஐசு, இந்த தக்காளி ஒண்ணு எடுத்துட்டு வாரேன்.
தக்காளியாம் தக்காளி, இவியலாம் இவியலுக்கு தக்காளியாம்.
என்னது இது, தக்காளி பறந்து விழுது? எக்கோ என்ன காப்பாத்துங்க! ஏ அம்மா, எக்கோ என்னையும் காப்பாத்துங்க! அம்மா.